வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது, வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள். நாம் அது நேர்மையாக வந்ததான்னு பார்க்க வேண்டியது தான் நம்ம வேலை.
மாபெரும் வெற்றியா இருக்கு.
அது மாபெரும் வெற்றி, வெற்றியாளர்களின் சந்தோஷம். நமக்கு அதில் சந்தோஷம் இருக்காங்கிறத தான் நாம் ஆராய வேண்டும்.
தேசிய இங்கே தமிழகத்தில் வந்து எல்லாருமே வலுக்கக்கூடிய வலிமையான ஒரு போரா இதுவாக எதிர்பார்த்து எப்படி பார்க்குறீங்க? ஒரு எளியோருக்கும் புரியாத தன்மையில தான் இன்னைக்கு மக்கள்.
புரிய வைக்கணும்.
ஆ
உங்களுக்கு அதில் பொறுப்பு இருக்குது, எனக்கு பொறுப்பு இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்கிறேன். நீங்களாம் தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இப்போ உங்களுடைய தயாரிப்பில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் இணைந்தாங்க. இப்போ Sundar C அவர்கள் வந்து பிரிஞ்சிருக்காங்க. அது எதனால இன்னும் இப்போ இணை இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது இணையறதுக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போட்டிருக்காருல்ல பேப்பரில், அதுதான் அவருடைய கருத்து. என்னுடைய கருத்து, நான் முதலீட்டாளன், என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பது தான் எனக்கு ஆரோக்கியமானது. அதை தான் பண்ணியிருக்கோம்.
அது முரண்பாடாக இருக்குதா?
இல்லை, அவருக்கு பிடிக்கிறவரெல்லாம் நாங்கள் கதை கேட்டுக்கிட்டே இருப்போம்.
ம். அப்போ புதியவர்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குது, எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்கலாம்.
கதை நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
நீங்க தயாரிக்க நீங்களும் ஒண்ணா இணைஞ்சு நடிப்பீங்களா சார்?
அது அதுதான் நாங்கள் இன்னொரு கதை தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எந்த மாதிரியான கதையை எதிர்பார்க்கலாம் சார்? ஒரு அரசியல் மூலமா.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள். வணக்கம்.